செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே 210 டன் எடை கொண்ட ஒரே கல்லினால் ஆன 33 அடி உயர லிங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. லோகநாதன் என்ற ஸ்தபதியால் வடிவமைக்கப்பட்ட லிங்கம் 1008 லிங்கங்களுடன் சகசரலிங்கமாக உருவாக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியில் உள்ள ஒரு கல்குவாரியிலிருந்து கொண்டுவரப்பட்ட 350 டன் எடையிலான கருங்கல்லினால் வடிவமைக்கப்பட்ட இந்த லிங்கம் பீகார் தலைநகர் பாட்னாவில் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. வாஸ்து பூஜைகள் செய்யப்பட்டு ராட்சத கிரேன்கள் உதவியுடன் 130 டயர்களை கொண்ட லாரியில் பீகாருக்கு கொண்டு செல்லப்படுகிறது. உலகத்திலேயே 210 டன் கல்லில் 33 அடி உயரத்தில் 1008 லிங்கங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட மிகப்பெரிய சகஸ்ரலிங்கம் இதுவாகும்.
நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை. சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை. அருணாச்சலம் போலொரு தெய்வமும் ஏது, அறிந்திடு துயரமில்லை, நீயும் அடைந்திடு அருணமலை.